வணக்கம் குழந்தைகளா, இது நான்காம் வகுப்பு தமிழ்பாடம் இருபத்தி ஒன்று, காட்டுக்குள்ளே பாட்டுப் போட்டி புத்தக பயிற்சி வினாவிடை கூடுதல் வினாவிடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி பாடம் வாசித்தல் புத்தக பயிற்சி மு முடித்தல்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் நான் பாடத்தை வாசித்து அந்த கதையை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு புத்தக பயிற்சியும் நான் முடித்து வச்சுருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பாடம் வாசித்தலில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த பாடத்தோட வீடியோஸை பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் புத்தக பயிற்சியோட வினா விடையும் முடிச்சிருக்கேன். வினா விடைக்கான வினாக்களுக்கான விடையும் கொடுத்துருக்கேன். கூடுதல் வினா விடையும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வினாக்களுக்கு விடையளிக்க. கேள்வி எண் ஒன்று, காட்டில் நடந்த போட்டியின் பெயர் என்ன? விடை, காட்டில் பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடந்தது. கேள்வி இரண்டு, காக்காவின் பாட்டை கேட்ட சிங்கராஜா என்ன கூறினார்? விடை, ஆஹா, என்ன ஸ்ருதி சுத்தம், அற்புதம் என்று தலையாட்டி ரசித்தது சிங்கராஜா. கேள்வி மூன்று, பாட்டு ராணி பட்டம் பெற்ற பறவை எது? விடை, பாட்டு ராணி என்ற பட்டம் பெற்ற பறவை காகமாகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கூடுதல் வினாக்கள். கேள்வி ஒன்று, முதல் நாள் காட்டிற்கு வந்தது பாட்டு பாடியது எது? விடை, முதல் நாள் காட்டிற்கு வந்து பாட்டு பாடியது சேவல். கேள்வி இரண்டு, சேவல் காட்டில் பாடிய போது முதலில் கேட்ட விலங்கு எது? விடை, சேவல் காட்டில் பாடிய போது முதலில் கேட்ட விலங்கு குரங்கு ஆகும். கேள்வி மூன்று, பாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பாட்டு போட்டியில் கலந்து கொண்ட முதல் பறவை எது? விடை, பாட்டு போட்டியில் கலந்து கொண்ட முதல் பறவை மைனா. கேள்வி நான்கு, காட்டில் நடந்த பாட்டு போட்டியின் நடுவர் யார்? விடை, காட்டில் நடந்த பாட்டு போட்டியின் நடுவர் மயில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூடுதல் வினாக்கள் தான். கேள்வி எண் ஐந்து, பாட்டு போட்டியில் கலந்து கொண்ட பறவைகள் எவை எவை? விடை, மைனா, கிளி, சேவல், கழுகு, கொக்கு, குயில், காகம் போன்ற பறவைகள் பாட்டு போட்டியில் கலந்து கொண்டன. கேள்வி ஆறு, யானைக்கு ஏன் கண்ணில் நீர் வந்தது? விடை, கழுகு பாடிய பாடலை கேட்டதும் மான்குட்டிகள் பயந்து போய்விட்டன. சில பயத்தில் அழுததை பார்த்து சிரித்த யானைகளுக்கு கண்களில் நீரே வந்துவிட்டது.
நான் திரும்பவும் படிக்கிறேன். கேள்வி ஆறு, யானைக்கு ஏன் கண்ணில் நீர் வந்தது? கழுகு பாடிய பாடலை கேட்டதும் மான்குட்டிகள் பயந்து போய்விட்டன. சில பறவைகள் பயத்தில் அழுததை பார்த்து சிரித்த யானைகளுக்கு கண்ணீரில் நீரே வந்துவிட்டது. கண்களில் நீரே வந்துவிட்டது. கேள்வி ஏழு, எந்த பறவைக்கு காட்டில் அதிகம் ரசிகர்கள் இருந்தனர்? விடை, குயிலுக்கு நிறைய விலங்குகள் ரசிகர்களாய் இருந்தன. அடுத்து புதிர்களை படிப்போம், விடை காண்போம், படத்துடன் பொருத்துவோம். இது புத்தக பயிற்சியில இருக்கும். நான் புதிர்களுக்கு விடைகளை நான் எடுத்து எழுதிட்டேன். நீங்க ஒரு ஸ்கேல் பென்சில் வச்சு அதை அழகா சேர்த்துடணும். விடையை புதிர்களோட கரெக்டாக கனெக்ட் பண்ணணும். ஓகேவா? புதிர் பாருங்க. முதல் புதிர், இரவில் உணவு தேடுவேன், தலைகீழாக தொங்கிடுவேன், நான் யார்? விடை வவ்வால். கரைந்து கரைந்து அழி அழைத்திடுவேன், கூட்டமாக வாழ்ந்திடுவேன், நான் யார்? காகம். பச்சை நிறத்தில் இருந்திடுவேன், பழங்களை கொத்தி தின்றிடுவேன், நான் யார்? கிளி. மழை வரும் முன்னே உணர்த்திடுவேன், தோகை விரித்து ஆடிடுவேன், நான் யார்? மயில். வெண்மை நிறத்தில் நான் இருப்பேன், ஒற்றை காலில் நின்றிடுவேன், நான் யார்? கொக்கு. நான் விடைகளை தான் எழுதியிருக்கேன். நீங்கள் புத்தகத்தில் நோட் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஸ்கேல் பென்சில் வச்சு அழகாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை விடைகளை பக்கத்தில் எழுதிக்கோங்க. நான் விடைகளை கொடுத்துருக்கேன். எவையேனும் ஐந்து பறவைகளின் படங்களை ஒட்டி அவற்றை பற்றி ஐந்து வரிகள் எழுதி வருக. இது இந்த பாடத்தோட கடைசி புத்தக பயிற்சியாக இருக்கும். நான் உங்களுக்காக ஐந்து பறவைகளோட படங்களையும் அவ அவங்கள பற்றின சில குறிப்புகளையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல நான் மாடப்புறாவை பற்றி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது நான் கிளியை பற்றி கொடுத்துருக்கேன். மூன்றாவது நான் பூநாரையை பற்றி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பெலிகான் பறவையை பற்றி கொடுத்துருக்கேன். அடுத்து வாத்து பற்றி கொடுத்துருக்கேன். ஓகே குட்டீஸ், நீங்கள் வந்து ஸ்கூலில் பயிற்சியாக இதை வீட்டு பாடமாகவோ பயிற்சியாக கொடுத்தா இந்த தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த லெசன் முழுக்கவே நான் ஆல்ரெடி வாசித்து புத்தக பயிற்சியை கம்ப்ளீட் பண்ணி வீடியோ போட்டாச்சு. இது உங்களுக்காக உங்கள் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு போகணுன்னா இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கேள்வி பதிலெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒன் வேர்டெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு பொருத்துகளாக நல்லா பார்த்துட்டு ஸ்கூலுக்கு பரீட்சைக்கு போங்க. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய குழந்தைங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்கும். இதே மாதிரி வேறு ஏதாவது லெசனோட புத்தக பயிற்சி, வினாவிடை, ஒன் வேர்ட் ஏதாவது வேணும்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். நான் உங்களுக்காக அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், பாய்.